பாருங்க, இதில் வந்து காவல் கடமை
போட்டு தான் ஆள் விழுந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் இப்போ பார்த்து
வழி நான் பார்க்குறதுக்கு.
இங்க போவாங்க பழகு.
நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது வந்து புதுசாக கட்டப்பட்ட கண்டாவளை பாலத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒருவர் வந்து தவறுதலாக விழுந்துட்டார். அவரோட பொடி இன்னும் அடுக்கல, அவரை தேடிக்கொண்டிருக்கணும். அவர் இறந்துட்டாரா இல்லையான்றது தெரியாமல் நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பா சைட்டால் போடப்பட்ட அந்த பாதையால் மாடுகளை கொண்டு போக்குள்ள தான் அவர் விழுந்திருக்கிறார். உண்மையிலே என்ன நடக்க போகுது, என்ன நடந்ததுன்றதெல்லாம் நாங்கள் இப்போ பார்ப்போம். நாளைக்கு மிச்சத்தை பார்ப்போம். இன்றைக்கு என்ன நடந்ததுன்றதெல்லாம் நான் முழுமையாக காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். காணொலியை ஃபுல்லாக பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் அவதானமாக போங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம்.
தமிழ் எங்க ஏனா ஏனாங்க ஏனாங்க.
இந்த கரையால வந்து வா.
ஆள் விழுந்துட்டா. ஓ, அது இப்போ ஒரு மணி நேரம்
பாண்டினா.
ம்
இதுக்கா வாரீங்க? அதுதான்.
சரி. ஆ,
அதான் சுத்தி வாடா.
சரி, ஏ ஒரு மணி நேரம் காணல.
இல்ல, அவன் அவன் தண்ணி எடுக்கட்டான்.
இங்க போவாங்க அதுல பழகு
அவன் எடுப்பான் பாரு.
அது அவன் கலரி போட்டான் சுகமா நீந்தலாம்.
போவே இல்லை அது உள்ளுக்கு என்ன? ரைட், பைப்பை போடுங்க. கவனா நில்லுங்க, முதல்ல கவிட்டு போயிடும்.
ஆக்கள் இங்க வராதவங்க சும்மா அது ஆப்பல் போங்க. நீ நடந்து போகல, போலாம்.
இந்த
பைக்கெல்லாம் இல்லை கிடக்கானே பைக்கில் உள்ள இறங்குறா பைக்.
இந்த பைப் வந்து ஃபுல்லாக போகுதுண்டா யோசிச்சு பார்க்குறேன்.
பைப் வந்து இறங்கி ஆளை கரைக்கு தான்.
வணக்கம்.
ஓமண்ணா, அவர் வந்து இப்போ கூலி வேலை தான் செய்கிறது.
ஓ
மாடுகள் இதுகளை அவுத்து கட்டி ஆள் மாடுகள் இப்போ தண்ணி ஆளை கடத்தி கொண்டு மேய்ச்சல் கட்டுறதுக்கு தான் கொண்டு போயிருக்கார்.
ஓ
கொண்டு போய் வீட்டை அவுத்து கொண்டு போகிற வழியில் அந்த தற்காலிகமாக போட்ட புது பாலத்துக்கு பக்கத்தில் உள்ள பாதையில் நடந்து போக வைக்க சறுக்கு போட்டு தான் ஆள் விழுந்திருக்குன்னு சொல்லி எல்லாரும் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ படி இன்னும் அடுக்கல,
பொடி இன்னும் மடுக்கையில் இறங்கி பார்க்குறதுக்கு முதல்ல பிரச்சனையாக இருக்குது, முதலை பயமாக இருக்குது.
முதலே பயமாக இருக்குண்ணே.
இறங்கி சுழி ஓடவோ இல்லை சேத்துக்க தாண்டதோ கிண்டி கிண்டி பார்ப்போம்னு பார்த்தா, ஓ எங்கட பெரிய குளம் கிராமம், எங்கள் எங்கள் எங்கட ஊர் தான் ஆள்.
உங்களோட ஊர்க்காராளா? உங்களோட ஊர்க்காராள்? ஆ
அப்போ என்ன செய்யறது ஏன் யோசிச்சு கொண்டு இருக்கோம். இப்போ முதலைக்கு பயத்தில் யாரும் இறக்கி இறக்கி விடையலாம் நம்பி சுவர் பண்ணி ஒரு உயிர் முடிவில்லாமல் இருக்குது, அடுத்த ஒரு இறக்கி கொடுக்கலாமல் இருக்குது.
ஆ இறக்கையில் அதோ.
ஆனபடியாக தான் இதெல்லாம் யோசிச்சு கொண்டு இருக்கோம். நேவிக்காரர் வந்தால் தான் இதுக்கு ஒரு ஏதாச்சும் முடிவெடுக்கலாம். அந்த தான் ஒரு எங்களோட ஒரு அபிப்பிராயத்தில் நிற்கிறோம்.
ம் சரியா. ம் சரி, ஓகே அண்ணா.
ஓகே.
இந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்திருக்குது. நிறைய மக்கள் வந்து பார்க்கினோம். ஆனால் இன்னும் அவற்றை பொடி எடுக்கலை. வாகனங்களும் போய்க்கொண்டிருக்குது இந்த பாதைக்கால. வாகனங்களும் வந்து கொண்டிருக்குது. நேவிக்காரர் வந்து தான் அதை எடுப்பினோம்னு சொல்லினோம். ஆனால் நேவிக்காரர் இன்னும் வரல. பாருங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து பொடி எடுக்கலை. ஆனால் நிறைய பேர் நிற்கிறோம் பார்க்கணும் நின்று. பாலத்தில் வந்து உண்மையாக ஆபத்து தான் இந்த பாலம். வாகனங்கள் போக்குவரத்துக்கே கொஞ்சம் போயினோம். போலீசார்ட்ட வாகனங்கள் போய் கொண்டிருக்குதுல. இதில் வந்து காவல் கடமைக்கு போலீஸார் வந்திருக்கிறாங்க பாருங்க.
உறவுகளே, நாங்கள் நிற்கிறது இப்போ புதுசாக கட்டப்பட்ட கண்டாவளை பாலத்தில். இந்த பாலத்தில் வந்து ஒருவர் விழுந்துட்டாருன்னு சொல்லி நான் தண்ணியில், ஆனால் தேடிக்கொண்டிருக்கணும். இன்னும் எடுக்கலை அவர், என்ற ஆழம் கூடன்றதால எடுக்கலை. என்ன அது சம்மந்தமாக தான் அந்த காணொலி அமைய போகுது. பாருங்க, ஃபுல்லாக வாகனங்கள் எடுத்து பாருங்க, தேடிக்கொண்டிருக்கணும். எல்லாம் தேடுறாங்களோ அவருக்கு பார்ப்போம். இதில் தான் பார்க்கணும் பாருங்க. அவர் இது இன்னும் எடுக்கலை, அவர் எடுத்தாச்சா எடுக்கலையான்றதெல்லாம் தெரியாது. சரி பார்ப்பேன். இந்த இடத்துலாம் தேடிக்கொண்டிருக்கணும் பாருங்க. கடும் முயற்சி இது ஒன்று இருக்கிறாங்கள அவர் எடுக்கிறதுக்கு, இன்னும் எடுக்கல ஆளை. நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் எத்தால எடுத்துருவீனவண்டு. இது பாருங்க, அவர் செருப்பு கிடக்கு. ஆனால் எத்தனை மணியை போல் விழுந்தவர்? எத்தனை மணியை போல்? நாலே முக்காலுக்கா? பட்டா நாலே முக்காலுக்கு விழுந்தவரை இன்னும் எடுக்கல. அவரை தேடிக்கொண்டிருக்கணும், இதெல்லாம் தேடினோம். ஆனால் நாலே முக்காலுக்கு விழுந்தவராம் இப்போ இதுவரைக்கும் தெரியாது ஒருத்தருக்கும். இப்போ தான் தேடுற வலிக்கிட்டு இருக்கிறாங்க. மாடு கலைச்சி கொண்டு வந்த இடத்துல விழுந்திருக்கிறார். வாகனங்கள் பார்ப்போம். நான் இப்போ அதெல்லாம் நிற்கிறேன்னு இருந்தால் போட்டு விடுங்க, நான் யூடியூபுக்கு போட்டு விட்றேன். நான் போ இந்த பாலத்தின் சத்தத்தை. சம்பவம் என்னென்னா, அவர் மாடு கலைச்சி கொண்டு வந்திருக்கார். இவர் பெரிய குளம் பாலன் அவர்கிட்ட பேர். மாடு கலைச்சி கொண்டு வந்து இந்த பாதையெல்லாம் வந்திருக்கிறார். இது வளமையாக வந்து எங்களோட மக்கள் நடமாட்டம் உள்ள பாலம். அந்த பாலம் இந்த பாலம் திருத்துவேல் நடக்குள்ள இந்த பாலம் இந்த இடத்தெல்லாம் மக்கள் வந்தது. இதில் தான் அவர் சறுக்கி விழுந்திருக்கிறார். விழுந்த இடத்துல இது வரைக்கும் காணல ஆளை, எங்கன்னு சொல்லி தெரியலை. இதுக்குள்ளே முதல்ல இருக்குன்னு சொல்கிறாங்களே. அப்போ இறங்கி கொஞ்சம் படிகள் வந்து இறங்கி பார்த்துட்டு இயலாமல் வெளியே வந்துட்டுனா.
இதில் வாகனங்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. போட்டு தான் தேடி இருக்கிறாங்க. அந்த கயிறெல்லாம் கட்டி தான் தேடி பார்த்துருக்குறாங்க. ஆனால் எதுவுமே கிடைக்கல. தடிகள், கயிறுகள். இந்த இடத்துல இந்த பைப்பே வந்து இதில் வந்து பைப்பை விட்டு பைப்பை விட்டு தேடினோம். ஆனால் சரியான முறையில் இன்னும் அவள் இது கிடைக்கல. இங்கே பாருங்கள், இந்த பைப் எவ்வளோ தூரம் போகுதுண்டு. கொட்டாவுலே இங்கே இந்த இடத்துல இவ்வளோ ஆழத்தில் இருக்குது இந்த பைப்.
இங்கால தாளம் கூட, இங்கால இங்கால தாளம் கூட. இங்க இது முட்டையில பேர்
இங்கே இதில் முட்டை இல்லை, இன்னும் முட்டை இல்லை இந்த பைப்புன்றது. இது வளமையாக இந்த மக்கள் நடந்து வந்த இடங்கள். இது இந்த இந்த பைப் போலத்துக்கு முட்டை இல்லை என்ன?
இப்ப என்னன்னு அப்படியே இந்த சறுக்கி கொண்டு போகுது,
இங்கே பாருங்க பைப். ஆ ரைட்.
நெத்தி மட்டும் போகுது.
இல்லை பாருங்க, பைப்பை விடுறாரா?
ஆ கட்டிய
ஓண்டி போட்டு விடட்டான் பைப்பை.
ஒண்ணி போட்டு வான்.
ஏ கவனம் கவனம், அதில் கால் வைக்காங்க.
என்ன போவோம் போடுங்க.
நம்ம என்ன சரிக்கு விழுந்து தானே இதால வந்து இவ்வளோ தூரம் வந்தாலும் இதுக்குள்ள விழுந்துருக்கு.
அவ்வளோவுக்கு போகுது என்ன?
முட்டை இல்லை,
இதுக்குள்ள இதுல தானடா சறுக்கி விழுக கூடிய இடம்.
முட்டவே இல்லை.
எதுல?
இந்த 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 இதான்
அதுல விழல.
இந்த நிலமும் சில
இதில் இதெல்லாம் சறுக்கினவரா இல்லை இதில் சறுக்கினா? இதெல்லாம் அங்கேயே சறுக்கி இருக்கணும் என்ன?
இவ்விடத்துல
ஆ
பாதை இது உடையுது.
இந்த இவ்விடத்துல கம்பியா கிடந்தவ
ஆ இது இதெல்லாம் கம்பி கிடந்த அவர்கிட்ட.
அதான்
கம்பி அவர் லைட்டர் வாட்டாக்கள்.
நீ ஃபுல்லாக இந்த இதாடி.
ஆனா இது உடைஞ்சு போகுது.
பெரும்பாலும் இதெல்லாம் த சறுக்குப்பட்டன்னு சொல்கிறாங்க. சறுக்குப்பட்ட இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஆனால் இது வந்து இவ்வளோ ஆழம். அடுத்த சேராக இருக்குமே அதுக்கு. இதில் சேறு இதெல்லாம் உடனே சில நேரம் இதுகள்லாம் எங்கேயும் ஆள் வந்து தாண்டிருக்கலாம். இந்த இடத்துல இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் சேருக்கு புதஞ்சா வெளியில் வாரதுக்கு வாய்ப்பு இல்லை. எடுக்கல, கால்கை தூக்கல, நிலப்பாடு தான் இருக்கும். வழி நான் பார்க்குறதுக்கு ஏண்டா அவங்க கடும் முயற்சி செய்கிறாங்க, எடுக்கணும் எப்படியாவது ஆள் எடுத்துடணுமெண்டு. இந்த பாலத்தை பாருங்க, சத்தத்தை எப்படி போகுது வாகனங்கள். சம்பவம் யாருக்குமே தெரியாது, என்ன நடந்தான்னு தெரியாது.